life tamil செய்திகள். திவினேஷின் பாடலை கேட்பதற்காக எத்தனை முதியவர்கள் தொலைக்காட்சிக்கு முன்னால் அமர்ந்து திவினேஷின் பழைய பாடல்களை கேட்டு ரசிப்பதாக கூறுகின்றார்கள். திவினேஷுக்காகவே தாங்கள் இந்த Saregamapa நிகழ்ச்சியை பார்க்கின்றோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். திவினேஷின் பாடலை கேட்டு திவினேஷை வணங்குகின்ற அந்த பெரியவர்கள் எப்படி உயர்வாக திவினேஷை நினைக்கின்றார்கள் என்றால், அவர் ஒரு சங்கீத துறையில் சிறந்த பழைய பாடலை பாடக்கூடிய, மக்களின் மனங்களை கவரக்கூடிய ஒரு பாடகன் என்று அவனை எல்லோரும் வாழ்த்துகின்றார்கள். திவினேஷை வாழ்த்தாத முதியவர்கள் இல்லை என்று கூற வேண்டும். திவினேஷின் பழைய பாடலுக்காக திவினேஷை தொடர்ந்தும் அவர்கள் ஆதரித்து வருகின்றார்கள். அந்த குரலில் இருக்கின்ற அற்புதத்தன்மை பலரையும் கவர்ந்திருக்கின்றது. ஏதோ ஒரு காந்த Shakthi திவினேஷின் குரலில் அமைந்திருப்பதாக பலரும் கூறுகின்றார்கள். பழைய பாடல்களை கேட்டு அந்த முத்து பாடல்களில் அவர்கள் சங்கமமாயிருக்கின்றார்கள். திவினேஷை வாழ்த்தாத உள்ளங்கள் இல்லை என்றே கூற வேண்டும். முதியவர்களுக்கு திவினேஷ் மீது இவ்வளவு அன்பு ஏன் என்று பலரும் கேள்வி கேட்கின்றார்கள். ஆகவே இந்த சிம்மாசனத்தில் திவினேஷ் அமர்ந்தால் அது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று பலரும் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். திவினேஷின் பாடலை கேட்பதற்கென்றே பலரும் கூடியிருந்து ஓல்ட் is gold என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு திவினேஷின் பாடல் மீது அவர்கள் அபிமானம் கொண்டிருக்கின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சியை பார்ப்பவர்களின் அபிமான பாடகராக திவினேஷ் மாறியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி பலரையும் மெய்மறக்கச் செய்திருக்கின்றது. திவினேஷுக்கான நாளும் வெற்றி வாய்ப்பும் விரைவில் இருப்பதாக பலரும் வாழ்த்துவதுடன் பிரார்த்தனையும் செய்வது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். திவினேஷ் தொடர்பான செய்தியை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.